வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. வாய்ப்பிள்ளை ராஜா வாய்ப்பிள்ளையா, மகனுக்காக முட்டி மோதிய பிரேமலதாவா, கடைசி வரை இறங்கி வராத எடப்பாடியார்? வாங்க வீடியோவை மூலமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய வகையில்தான் அனைத்து கட்சிகளுமே கூட்டணி தொகுதி பங்கிடன அரசியலிலே மும்பாரமாக செயல்பட தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் தமிழகத்தில் அரசியல் களமானது இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் அதாவது இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் தேமுதிக போன்ற கட்சிகளெல்லாம் அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பிக் கொண்டிருக்கிறதா. அதாவது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முனைப்பில்தான் திமுகவும் மீண்டும் அதிகாரத்துக்கு திரும்ப வேண்டுமென இலக்குடன் மோதி வருகின்ற அதிமுகவும் தான் கூட்டணி கணக்குகளில் ஒரு தீவிரம் காட்டி வருகிறதா. இதன் ஒரு பகுதியாகத்தான் சிறிய கட்சிகளின் ஆதரவை உறுதி செய்யும் முயற்சியில் இரு தரப்புமே வேகமெடுத்துள்ளதா. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்டிஏவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையின் போது தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் தரப்பில் ஒரு முக்கிய கோரிக்கையெல்லாம் முன்வைக்கப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையை தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முன்வைத்ததாகவும் அதற்கு அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறதா. அதாவது இதுவே தேமுதிகவின் கூட்டணி முடிவு தாமதமாகும் முக்கிய காரணமாக இதை பார்க்கப்படுகிறதா. மறுபுறமோ திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சிகள், அதாவது இடதுசாரி கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட முக்கிய அரசியல் கட்சிகள் எல்லாம் ஏற்கனவே உறுதியான இடத்தை பெற்றுள்ளது. தற்பொழுது தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மட்டுமே மீதம் இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் ஆட்சியில் பங்கு போன்ற கோரிக்கையில் சில கூட்டணி கட்சிகளிடமிருந்து இருந்தாலும் அதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் திமுக ஒரு திட்டவட்டமான முடிவை அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் அதிமுக தலைமையிலான அணியில் கண்டிப்பாக பாஜக, தமாக, இந்திய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட கட்சிகளெல்லாம் இடம்பெற்ற நிலையில் பாமக மற்றும் அமமுக கூட்டணி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இன்று வரை வெளியாகியுள்ளதா. அதாவது ஆனால் கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் முக்கிய அங்கமாக இருந்த தேமுதிக மட்டும் இதுவரை எந்த ஒரு தெளிவான முடிவையும் அறிவிக்காமலே இருந்து வருகிறது. இதுவே அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு ஊகங்களுக்கு வழிவகுக்கிறதா. அதாவது விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக ஒரு குறிப்பிட்ட அளவிலான வாக்கு வங்கி இருப்பதாக பாஜக மேலிடம் கருவதாக கூறப்படுகிறதா. இவ்வாறாக குறிப்பாக வட மற்றும் மத்திய மாவட்டங்களில் தேமுதிக வாக்குகள் தேர்தல் முடிவுகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றே கணக்குகளை அக்கட்சியின் என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு வர பாஜக தலைமை அதிக ஆர்வம் காட்டி வருவதாகவும் காரணம் சொல்லப்படுகிறதா. இதனால்தான் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பாஜகவின் மேலிட தலைவர்களெல்லாம் தேமுதிக கூட்டணியில் கண்டிப்பாக நமது கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்ற விருப்பத்தை வெளிப்படையாகவோ மறைமுகமாக தெரிவித்து தகவல் வெளியாகியிருக்கிறதா. இந்த நிலையில்தான் அதாவது ஏற்கனவே தேமுதிக தனது கூட்டணி நிலைப்பாட்டை கடந்த ஜனவரி 9ஆம் தேதி அறிவிக்கும் என பிரேமலதா விஜயகாந்த் முன்பே கூறியிருந்தார். ஆனால் அன்றைய தினமோ கடலூர் நடைபெற்ற கட்சி மாநாட்டில் கூட்டணி குறித்த எந்த ஒரு அறிவிப்புமே அவர் வெளியிடவில்லை.
அதன் சந்திப்பு அதாவது கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் பிரேமலதாவிற்கு ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு சந்திக்க இருக்கும் தேமுதிக முதல் தேர்தல் என்பதால் கண்டிப்பாக அதாவது யாருடன் கூட்டணி என்பதை பிப்ரவரி முதல் வாரத்தில் கண்டிப்பாக அவர் அறிவிப்பார் என்ற செய்திகள் எல்லாம் அரசியல் பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.